மொச்சக்கொட்டை+ கருவாடுங்க, இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு தாங்க பண்ணி குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறது பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. வெந்தயம் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதுக்கப்புறம் மொச்சக்கொட்டை போட்டுட்டு அதிலே கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. அதில் தனியாத்தூள், மஞ்சள் பொடி, மிளகாய் தூள் போட்டுட்டு உப்பை போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கிக்கோங்க லோ ஃப்ளேமில், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிக்கோங்க. இது வந்து வே வேகிற கேப்பில் நம்ம சாந்து ரெடி பண்ணலாங்க. சாந்துக்கு என்னென்னா வெங்காயம், தேங்காய், தக்காளி, பூண்டு, சீரகம், மிளகு இதெல்லாமே போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளியை ஊற வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச சாந்தையும் அதில் ஊற்றிக்கோங்க. கொட்டை வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. நல்லா இது கிண்ட கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுக்கோங்க. அந்த சாந்து பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கருவாட்டை வந்து த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். எல்லாம் மண்ணு மண்ணாக இருக்கும். வாஷ் பண்ணி வச்ச கருவாடையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா குழம்பு கொஞ்சம் சுண்டுனதும் அதுக்கப்புறம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுவும் வந்து எஸ்பெஷலாக வந்துட்டு இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.